நம்முடைய நாட்டில் இதுவரை எத்தனையோ பல போர்கள் நடந்திருக்கிறது. அதுல ஒரு ஒரு போர்களுக்குமே ஒரு ஒரு கதைகளும் உண்டு. அப்படி இதுவரை நம் நாட்டில் நடந்த போர்கள்லயே வினோதமான ஒரு போர் அப்படின்னா அது mookkaru por. பொதுவாக போர் என்றாலே ஒரு நாட்டு வீரர்கள் எதிரி நாட்டு வீரர்களை தாக்கி அவர்களை கொன்று ஒழித்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறுவாங்க. ஆனால் இந்த mookkaru por என்பது எதிரி நாட்டுக்குள் புகுந்து அங்கு இருக்கக்கூடிய மக்களின் மூக்கை மட்டுமே அறுப்பதையே குறிக்கோளாக கொண்ட ஒரு போர் தான் இந்த mookkaru por. இந்த ஒரு கொடுமையான போர் எங்க நடந்தது அப்படின்னா நம்முடைய தமிழ்நாட்டில் தான் 400 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. இந்த மூக்கறுப்பு போர் எதனால் ஏற்பட்டது, யாருடைய ஆட்சி காலகட்டத்தில் ஏற்பட்டது என்பதெல்லாம் பற்றி இப்ப நம்ம தெளிவாக பார்க்கலாம். மதுரை நாயக்கர்கள் வசம் சென்ற பிறகு ஆரம்ப காலகட்டத்தில் மதுரை நாயக்கர்கள் விஜயநகர அரசு கட்டுப்பட்டிருந்தாலும் காலம் போக போக விஜயநகர அரசுக்கு எதிராகவே பல முடிவுகள் எடுத்தாங்க. திருமலை நாயக்கருடைய ஆட்சி காலகட்டத்துல thirumalai nayakkar விஜயநகர மன்னர்களை எதிர்த்து கொண்டுதான் மதுரையில் ஆட்சி பண்ணாரு. ஒரு பக்கம் விஜயநகர அரசர்களை எதிர்த்துக்கிட்டாரு, மறுபக்கம் மைசூர் அரசரையும் எதிர்த்து கொண்டுதான் thirumalai nayakkar ஆட்சி பண்ணாரு. இந்த ஒரு சமயத்துல தலைக்கோட்டை போர் எனப்படும் ஒரு போர் நடக்கிறது. அந்த போருக்கு பிறகு மைசூர் அரசர்கள் தங்களை தனி ஒரு அரசாக அறிவித்துக் கொள்றாங்க. அந்த சமயத்துல மைசூரின் அரசனாக இருந்தது யாரு அப்படின்னா அது சாமராஜ உடையார். அந்த சாமராஜ உடையாருக்கு ஹரிசூரந்தி ராஜா எனப்படும் ஒரு தளபதியுமே இருந்தாரு. இந்த மைசூர் அரசாங்கம் தனி ஒரு அரசா உருவெடுத்த பிறகு அவங்க அவங்களுடைய எல்லையை விரிவுபடுத்த எண்ணினாங்க. கிபி 1633ஆம் ஆண்டு மைசூர் அரசனான சாமராஜ உடையார் கரிசூரநந்தி ராஜா என்ற ஒரு படைத்தளபதியின் கீழே ஒரு மிக பெரும் படையை தமிழ்நாட்டை நோக்கி அனுப்பி வைக்கிறாரு. அந்த படை திண்டுக்கல் மற்றும் மதுரை பகுதியில் இருந்த பல ஊர்களை தாக்கி அழித்து அங்க முகாமிட்டிருந்தாங்க. அன்றைய காலகட்டத்துல மதுரை பகுதியை ஆட்சி பண்ணது யாரு அப்படின்னா அது thirumalai nayakkar. அந்நிய படை உள்ளே வந்தது திருமலை நாயக்கருக்கு மிக பெரும் அச்சுறுத்தலாகவும் இருந்தது. அன்றைய காலகட்டத்துல திருமலை நாயக்கரை சுற்றி இருந்த அனைத்து நாடுகளுமே அவருக்கு எதிராகத்தான் இருந்தது. ஒரு பக்கம் மைசூர், மற்றொரு பக்கம் விஜயநகர அரசர்கள், மற்றொரு பக்கம் மறவர் சீமையை சேர்ந்த சேதுபதிகள் என அனைவருமே நாயக்க மன்னர்களுக்கு எதிராக தான் இருந்தாங்க. இந்த ஒரு இக்கட்டான சமயத்துலதான் மைசூர் படை வீரர்கள் திண்டுக்கல் பகுதியில முகாமிட்டிருந்தாங்க. இந்த ஒரு இக்கட்டான சமயத்துல thirumalai nayakkar ராமபையன் தலைமையில ஒரு பெரும் படையை திண்டுக்கல் நோக்கி அனுப்பி வைக்கிறாரு. திண்டுக்கல் பாளையக்காரராக இருந்த அரங்கண்ண நாயக்கருமே ராமபையனுக்கு உதவி பண்றாரு. இரண்டு படைகளும் ஒன்றாக சேர்ந்து மைசூர் படை வீரர்களை ஓட ஓட விரட்டி அடிக்கிறாங்க. 1633ஆம் ஆண்டு நடந்த போர்ல திருமலை நாயக்கருக்கு ராமபையன் மூலமாக மிக பெரும் வெற்றி கிடைத்தது. நடந்த அந்த போர்ல திருமலை நாயக்கருக்கு உதவி செய்த திண்டுக்கல் நாயக்கரான அரங்கன நாயக்கரனுடைய அனைத்து வரிகளையும் தள்ளுபடி செய்தார் thirumalai nayakkar. இதன் பிறகு ஆண்டுகள் பல உருண்டோடுகிறது. திருமலை நாயக்கரின் மிக முக்கிய படைத்தளபதியாகவும் மிக பெரும் வீரராகவும் இருந்த ராமபையன் இறந்து விடுகிறார். இந்த நிலையில் தான் மதுரைக்கு மீண்டும் ஒரு மிக பெரும் ஆபத்து வந்தது.
மைசூர் அரசனான நரசராஜன் ஏற்கனவே மைசூர் படைகள் தமிழ்நாட்டுக்குள் சென்று தோல்வியடைந்த காரணத்தினால மதுரை நாயக்கர்கள் மீது மிக பெரும் கோபத்துல இருந்தான். இதனால மதுரை நாயக்கர்களை பழிவாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிபி 1656ஆம் ஆண்டு மீண்டும் ஒரு மைசூர் படையை வந்து தமிழ்நாட்டுக்குள்ள அனுப்பினான். ஆனால் இந்த சமயத்துல மைசூர் படை வீரர்கள் மிகவும் மூர்க்கத்தனமா வந்தாங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த ஒரே ஒரு கட்டளை என்ன அப்படின்னா, எதிரி நாட்டுக்குள் புகுந்து யாரையும் கொல்ல வேணாம், அங்க இருக்கிறவங்களுடைய மூக்கை மட்டும் அறுத்துவாருங்கள் அப்படின்னு மன்னர் கட்டளையிட்டாரு. அவருடைய படை வீரர்களும் சீறி பாய்ந்து கொண்டு தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சாங்க. இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டுக்குள் நுழைந்த மைசூர் படை வீரர்கள் போர் வீரர்களோடு மட்டும் சண்டை போடாம பொதுமக்களையும் தாக்கி அழிச்சாங்க. பல கிராமங்களுக்குள்ள புகுந்து அங்கிருந்த பொதுமக்கள் வந்து கொடுமைப்படுத்தினாங்க. அந்த சமயத்துல ஊரில் இருந்த பொதுமக்களினுடைய பல மூக்கை அறுத்து வந்து சாக்கில போட்டு கட்டிக்கிட்டாங்க. எதற்காக அறுத்த மூக்கை சாக்கில போட்டு கட்டிக்கிட்டாங்கன்னா, மூக்குகளின் எண்ணிக்கையை பொறுத்து மைசூர் அரசர் வெகுமதி கொடுத்தார் அன்றைய காலகட்டத்துல. இதனால மைசூர் படை வீரர்கள் அனைவருமே நீ நான் என்று போட்டிக்கொண்டு அனைவருடைய மூக்கையுமே அறுத்து தள்ளி அதை வந்து சாக்கில போட்டுக்கிட்டாங்க. இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டுக்குள் நுழைந்த மைசூர் படை வீரர்கள் செய்தது திருமலை நாயக்கருக்கு மிகவும் அதிர்ச்சிகரமாக இருந்தது. ஏன் அப்படின்னா, அதற்கு முன்பு வரை தமிழ்நாடு இத்தகைய ஒரு போரை சந்தித்ததில்லை, நாயக்கர்களும் இது மாதிரி ஒரு போரை கண்டதில்லை. இதனால thirumalai nayakkar மிகுந்த அச்சத்துல இருந்தாரு. அந்த சமயத்துல திருமலை நாயக்கருடைய வயது என்பது 75. அவரால் போர்க்களம் போய் சண்டை போட முடியாது. இந்த ஒரு இக்கட்டான சமயத்துல மதுரையையும் தன்னுடைய ஆட்சியையும் காப்பாற்றிக் கொள்வதற்காக thirumalai nayakkar என்ன பண்ணார் அப்படின்னா, நாயக்கர்களின் மிக பெரும் எதிரியாக இருந்த மறவர் சீமையில் இருந்த சேதுபதி மன்னர்கள்ட்டயே நேரடியாக உதவி கேட்கிறாரு. அன்றைய காலகட்டத்துல சேது சீமையின் அரசனாக இருந்த ரகுநாத சேதுபதி thirumalai nayakkar உதவி கேட்ட உடனேயே தமிழ்நாட்டுக்கு வந்துள்ள மிக பெரும் ஆபத்தை உணர்ந்து கொண்டு தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் காப்பாற்றுவதற்காகவே குறுகிய நேரத்திலேயே 25,000 வீரர்களை தயார் செய்து அவர்களை மதுரைக்கு அனுப்பி வைத்தாரு. அன்றைய காலகட்டத்துல திருமலை நாயக்கருக்கு பக்கபலமாக இருந்த மற்றொருவர் யாரு அப்படின்னா அது பின்னத்தேவர். thirumalai nayakkar படைகளை சேர்த்து கொண்டிருந்த சமயத்துல மைசூர் படை ரொம்ப முன்னேறி திண்டுக்கல் நோக்கி வந்துட்டாங்க. அந்த சமயத்துல மைசூர் படைக்கு வந்து ஒரு உதவி படை வந்த காரணத்தினால திண்டுக்கல்ல முகாமிட்டு அவங்க காத்து கொண்டிருந்தாங்க. இந்த சமயத்துல திருமலை நாயக்கருக்கு வந்து சேதுபதியின் உதவி என்பதும் கிடைத்தது. சேதுபதி படை வீரர்களும் பின்னத்தேவரின் படை வீரர்களான விருப்பாச்சி கள்ளர்களும் திருமலை நாயக்கருடைய தம்பியான குமரமுத்து நாயக்கரும் ஒன்றாக சேர்ந்து ஒட்டுமொத்த படை வீரர்களையுமே வந்து திண்டுக்கல் நோக்கி கொண்டு சென்றாங்க. திண்டுக்கல்லில் இருந்த மைசூர் படை வீரர்களுக்கும் மதுரை படை வீரர்களுக்கும் இடையே போரானது மூர்க்கத்தனமாக நடைபெற்றது. நடந்த அந்த போர்ல மதுரை படையில் இருந்த வீரர்களின் திறமையால் nayakkar படை வந்து மிக பெரும் வெற்றியடைந்தது. போரில் தோல்வியடைந்த மைசூர் படை பின்வாங்க தொடங்கிய போது அவர்களுக்கு தேவையான உதவி படை ஒன்று மீண்டும் வந்து மைசூரிலிருந்து வந்தது. இதனால் ஊக்கமடைந்த மைசூர் படை வீரர்கள் மதுரையின் படை வீரர்களை மறுபடியும் தாக்க தொடங்கினாங்க. ஆனால் தீரத்துடன் போரிட்டுக் கொண்டிருந்த சேதுபதியின் படை வீரர்களும் மதுரை படை வீரர்களும் விருப்பாட்சி கள்ளர்களும் ஒன்றாக சேர்ந்து மறுபடியும் மைசூர் படையை வீழ்த்துறாங்க.
போரில் என்னதான் மதுரை படை மிக பெரும் வெற்றி அடைந்திருந்தாலுமே மதுரை படைக்குமே வந்து மிக பெரும் இழப்பு என்பது ஏற்பட்டிருந்தது. அந்த நடந்த அந்த போர்ல மைசூர் படையின் தளபதி மட்டும்தான் வந்து உயிரோடு இருந்தாரு. அவரும் பிழைச்சா போதும் அப்படின்னு மைசூர் நோக்கி ஓடிட்டாரு. போர் முடிந்த பிறகு வெற்றியுடன் ரகுநாத சேதுபதியும் திருமலை பின்னத்தேவரும் வந்து மதுரை திரும்பினாங்க. குமாரமுத்துவும் அரங்கண்ண நாயக்கரும் மைசூர் படைகளை துரத்தி கொண்டு வழியில் உள்ள கோட்டைகளை கைப்பற்றி கொண்டு நஞ்சன்கூண்டு வரை சென்றனர். அந்த சமயத்துல மைசூர் படை வீரர்களை பழிவாங்குவதற்காக கண்ணில் பட்ட அனைத்து மைசூர் படை வீரர்களின் மூக்கையும் அறுத்து அவங்களுக்கு பதிலடியும் கொடுத்தாங்க. இதன் பிறகு குமாரமுத்து நாயக்கரும் அரங்கண்ண நாயக்கரும் மைசூர் வரை முன்னேறி அங்கு இருந்த மைசூர் மன்னனை சிறைபிடித்து அவருடைய மூக்கையும் அறுத்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதற்கு சரியான சான்றுகள் நமக்கு கிடைக்கவில்லை. நடந்த அந்த போர்ல thirumalai nayakkar கேட்ட உடனே அவருக்கு உதவி பண்ண காரணத்தினால ரகுநாத சேதுபதிக்கு பல பரிசுகளை வந்து thirumalai nayakkar அள்ளி கொடுத்தாரு. சேதுபதி மன்னருக்கு திருமலை சேதுபதி, ராணி சொல் காத்தான் போன்ற பல பட்ட பெயர்களையும் அன்றைய காலகட்டத்தில் கொடுத்தாரு. இது மட்டும் இல்லாம திருப்புவனம், திருச்சூழி, பள்ளிமடம் ஆகிய ஊர்களையும் வந்து மீண்டும் சேதுபதிக்கே வந்து thirumalai nayakkar கொடுத்தாரு. மைசூரிலிருந்து வெற்றியுடன் அவருடைய தம்பியும் அரங்கண்ண நாயக்கரும் திரும்பி வந்த சமயத்துல அவர்களை வரவேற்பதற்கு வந்து thirumalai nayakkar உயிருடன் இல்லை, அவர் இறந்து விட்டார். தமிழ்நாட்டில் நடந்த இந்த mookkaru por என்பது தமிழக வரலாற்றில் நடந்த ஒரு கொடுமையான போராக இருந்தது. அதற்கு முன்போரே நம்முடைய நாட்டு மக்கள் இத்தகைய ஒரு கொடுமையான போரை சந்தித்ததில்லை. இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பதிவுகளுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.